கட்டிலை
சாலி சாப்பிடையா?
ஏ கட்டிலை
அத்தா அத்தா, எங்க மாமா இருக்கறா இல்லையா?
ஏய் என்றுகிறான்.
பட்ட பகல் ஆயிடுச்சு.
ஏய்
ஆ ஏங்க
ஆமா, பத்தொன்பது அஞ்சு
வாங்க, செங்கல்பட்டுல ஒரு புடவை எடுத்து கொடு மாமா.
ஏன் கல்பட்டில் ஒரு போன எடுக்க போடுறியா?
ஆமா, எங்க மாமாவை நினைச்சு ஒரு ஒரு ஊர் கட்டிக்குவேன்.
நல்ல விஷயம் தான், வாங்கி வாங்கி.
ஏய்
எல்லா புடவையும் ஒரு
இரவுக்கும் பகலுக்கும் இது என்ன?
டேய், வாய் மூடு. வாய் மூடு, வாய் மூடு. வாய் மூடு, வாய் மூடு. யார் இரு பகல பகலாகி போச்சு.
ஏய்
போறாரு அவரு.
இரவுக்கும்
இரு, இன்னும் ஆறு மணி நேரம் வேலை இருக்குது. அத்தா அத்தா
அதான் நல்லா பேசுங்க பாட்டை.
அத்தா,
எங்க உங்க மாமா போறாரு,
இவ்வளோ நேரம் இருந்தேன். மாமா எங்க போற?
போறாரு.
இங்க வா. இங்க பாரு, நான் பின்னாடியே வருவேன். நான் ஆட்டம் ஆட மாட்டேன். எங்க மாமா பின்னாடி போய் தான் வருவேன். வராரா? என்னங்க இவ்வளோ நேரம் ஆடணும் பாடணும், உன் மேல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னங்க எனக்கு ஒரே ஒரு ஆசை தான்.
என்ன ஆசை?
என்ன ஆசை தெரியுமா? இந்த நாடு நகரம் உப்பு சட்டி ஒருவோடு என் பேருக்கு எழுதி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
என்னங்க அத்தா, உன் பேர்ல இருந்தா என் பேர்ல இருந்தா, என் பேர்ல இருந்தா உன் பேர்ல இருந்தா ஒண்ணு தானே
எல்லாமே ஒண்ணு தானே. ஓடி ஏத்தா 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 ஓடி ஓடி ஓடியா.
சொல்ல. மாமா பத்திரம் கொடு மாமா.
சொர்க்கம்.
அதான் சொர்க்கம், அதான் சொர்க்கம்.
ஏய் என்ன எத்தனாடி பாத்திரத்தை
பேனா போய் எப்படி
ஏதாவது எழுதுக்கோ.
அம்மா குழந்த அண்ணி ஏம்மா அந்த பெண்ணுல மையி உதறி உதறி எழுதுனா எழுதும்.
மாமா ஆ மைய முக்கா மைக்குது. எழுதாது மறுபடியும்.
உதறி எழுது, இப்படி உதறு எழுதும்.
எப்படி உதவி எழுது? இப்படி உதறினா எழுதுமா? உனக்கு அதுல சர்வீஸா?
இல்லை உனக்கு
எனக்கு சர்வீஸ் தான். அம்மாளுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது.
அதான் அந்த நிக்கிறாங்க பாரு, அண்ணன் நிக்கிறாங்க பாரு, அதுதான்.
எல்லாம் என் மாமனுங்க தான். என்னங்க அப்படியே குத்திடுவேன். என்ன புடங்குற?
சீக்கிரண்டியே.
நாடு நகரம் உப்பு சட்டி ஒரோடு அம்மா பேருக்கு எழுதி வை சீக்கிரம். அது போல வந்து உனக்கு கால்ரா வந்துச்சு உனக்கு.
ஏற்கனவே ஏய், விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய தத்துவன் எழுதுவது என்றால் நாடு நகர உப்பு தட்டி வரவோடு அனைத்துமே என் காதிரி கற்றலைக்கு சொந்தம்.
சும்மா அங்கிருந்தா.
இப்படிக்கு தத்துவன் எழுதி பாரு, நல்லா படிச்சு பாரு.
அப்படியாங்க? நாடு நகர உப்பு சட்டி வரவோடு எங்க மாமா ஆசையா எனக்கு எழுதி வாங்கிட்டாரு, எழுதி கொடுத்துட்டாரு.
ஆமா, எழுதி கொடுத்துட்டு எப்ப எப்ப காட்டுற எப்ப காட்டுற எப்ப காட்டுற?
செல்ல மாப்பிள்ள. என்னங்க உனக்கு பாட்டு சொர்க்கத்தை காலம் முன்னத்துக்கும் காட்டுவேன்.
அப்படியா?
சரியா?
காட்டு.
எப்படி தெரியுமா?
எப்படி?
பூந்தேரி கலந்தி
அது
பொன் வண்டி எழுந்தே சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன, வண்ணமயல் ரோஜா உனக்காக காத்திருந்தே நோடு கலந்திருப்பேன். கற்றான மேனிதனில் கவர்ந்தி வந்து உந்தன் பார்ப்பதென்ன, கற்றான மேனிதனில் கவர்ந்தி வந்து உந்தன் பார்ப்பதென்ன, அது உனக்கும் இல்லை எனக்கும் காதல் முகம் வந்ததுன்னு. கற்றான மேனிதனில் கவர்ந்தி வந்து உந்தன் பார்ப்பதென்னே,
Taste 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 taste.
கற்றான மேனிதனில் கவர்ந்தி வந்து உந்தன் பார்ப்பதென்னே, உனக்கும் இல்லை எனக்கும் காதல் முகம் வந்ததென்னே.
சரி சரி சரி.
மாமா, இதுக்கு அப்புறம் இந்த நாட்டுல உனக்கு இடமே கிடையாது மாமா.
காட்டுமா காட்டு.
போடா.
சொர்க்கம்
சொர்க்கம் பாஸ் ஆயிட்டா போல்தா,
சொர்க்கத்தை கேட்கலாம்.
சொர்க்கம் சொர்க்கம் தர சொர்க்கம்.
சொர்க்கம் பாஸ் ஆயிட்டு போச்சு, பாஸ் ஆகி போச்சு.
ஆஹ்
அப்புறம்
போனால் போகட்டும் போடா,
இந்த புதிய நிலையா வாழ்ந்தவன் யாரடா, போனால் போகட்டும் போடா.
எதுக்கு?
ஏய், என்ன பாட்டு
ஏய்
ஆப்போசிட் பாட்டு பாட்டு.
போனால் போகட்டும் அண்ணி போடா.
உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஏய், எதுக்கு எதுக்கு இப்ப எட்டி வச்சா?
டேய், நான் எதுக்காக உங்க நாட்டுக்குள்ள வந்தேன் தெரியுமா?
எதுக்கு
நாடு நகர உப்பு சட்டி வரவோடு எழுதி எதுக்கு வாங்கணும் தெரியுமா?
அந்த வாசம்
எதுக்கு
சொர்க்கத்தை காட்டுறேன் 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 காட்டுறேன். எதுக்காக அம்மா சொர்க்கத்தை காட்டணும் தெரியுமா?
வாசம் வந்துருச்சு.
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு தெரியுமா? ஒரு நேரத்திலே தேவசபை நாட்டி வச்சுங்கல்ல, நீ உன்னுடைய தங்கையும் வந்தீங்கல்ல, உன்னுடைய தந்தை என்ன சொன்னாரு?
உண்மைதான் வந்தா
காசி யாத்திரைக்கு போறேன் எப்பா, இந்த நாடு நகர்ல என்னால பாத்துக்க முடியாது, உனக்கு முடிசூட்டு விழா வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா?
சொன்னாரு,
முடிசூட்டு விழாவில தளபதியார் கூப்பிட்டு முடிசூட்டு வச்சாரா?
வச்சாரு.
நீங்க அந்த நேரத்தில் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னான்?
காலால விடுற வேலைய கையால செய்யற நாயி அவ எனக்கு தலைமுடி சூட்டுனா எனக்கு இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏதா சொல்லுவாங்க?
ஆமா, ஓஹோ,
காலால போற செருப்புக்கு சமான இவன் செருப்பு எங்க விடணும்?
ஆமா,
ஆயிரம் ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினாலும் எந்த இடத்துல விடணும்?
வாயர்படியில ஒண்ணு.
அதை நீ சொன்னியா இல்லையா?
ஆமா,
அதுக்காக தான் இந்த திட்டத்தையே நானும் என்னுடைய தளபதி யாரு தெரியுமா?
வாசம்.
அப்ப உண்மையான எனக்கு அந்த அந்த கட்சியில நீ கிடையாதா?
ஏய் தளபதி தளபதி
டேய், நீ பதிமூணாவது ஆளு,
பாவிங்களா?
தளபதி யாரும்
டேய்,
நீ பதிமூணாவது ஆளு,
தளபதி
என்னது?
நீ பதிமூணாவது ஆளுடா, நான் பன்னெண்டாவது ஆளு. உள்ள உள்ளகிறவங்களாம் நம்பர் ஒன்னு யார் தெரியல,
உள்ள எத்தனை பேர் இருக்கிறாங்க பின்னாடி?
தெரியல. நம்பர் ஒன்னு யார் நம்ம கேளு சொல்லுவாங்க.
முதல்ல யார் தெரியுமா? அது வராரு பாரு.
ஓனர் ஓனர் வர்றாரு.
இவரா?
ஐயா ஏழு லட்சம் கட்டி மொத்தம் முதல்ல சொர்க்கத்தை காட்டு வர சொன்னாரு. அங்க ஒரு பீஸும் காணும்.
ஆமா, தவர் அம்மா சொல்லிட்டு அப்படியே இன்ஜின் சொல்ற மாதிரி.
போயிட்டோம் நான் அப்படியே.
ஏய்,
ஏய் ஏய்
நீ பதிமூன்றா?
எது நாட்டுக்கு வந்தீங்க?
கெட்டிக்கார மாமா, எங்க மிருதங்க மாமா ஒண்ணு கொடுத்தாரு, கேட்டு பாரு.
ஓ ஆமா
ஆ மாமா ஒண்ணுக்கு போகும்போதெல்லாம் போய் போய் பார்ப்பேன், ஆனா அவர் காட்ட மாட்டாரு. மாமனா கூட மூணு வருஷம் இருந்தேன். மூணு வருஷம் மூணு வருஷம்
ஆமா, அதுதான் சொல்றது. நீ பதிமூன்றா பதிமூணா?
நான் இப்போ செய்யார் பக்கத்துல வெம்பாக்கம் கம்பெனி எதிர்த்து ஆரணி வட்டாரத்துல
ஆமா.
ஏய்
இருந்து அம்மால ஏழு லட்சம் கட்டிட்டுன்னு வந்த நீ நிர்வாகி தானே?
ம். எதுக்கு கோசம் வந்துக்கு தெரியுமா?
ஐயோ எனக்கு நீ வேணும் நீ வேணும் நீ வேணும்னு ஏழு லட்சம் எடுத்துன்னு போய் அம்மு கட்டை கட்டிட்டு எதுக்கு வந்த? அம்மு ஏஜென்ட் அக்கா கட்ட எதுக்கு?
ஏன் இதுக்குதான் ஐயோ அம்மால.
இந்த அடி வாங்கறதுக்கு தான் கட்டிட்டு வந்தேன். சொர்க்க பாக்கம் அப்பா அப்படியே காட்டு காட்டு உள்ள போனா கூட சரியா
டேய் டேய் கதிரே, உனக்கு கோசம் வந்தது அது.
ஓ
உனக்கு கோசம், உனக்கு கோசம்.
எனக்காகோசமே ஐயா இருக்கிறாரு. ஒன்னும் கடவுளை புடிக்கல, அங்கலாம புடிக்கல, நல்லா வாழ ஒன்னும் ஆசீர்வாதத்தோட நான் காலங்கத்தால அங்கலாம புடிக்கல வா இவருக்கு வாழ்த்துறேன்.
அம்மா மகாரம் பாரு.
ஏழு லட்சம் ரூபாய் கட்டி உனக்கு சொர்க்கத்தை காட்டி தாண்டா இட்டுட்டு வந்திருக்கிறாரு.
டேய் டேய் பதிமூணு வாடா மேல.
ஏய், நம்மளாம் சின்ன பசங்க, வீட்டுல கடந்தவன நம்மள மேடைக்கு எடுத்துட்டு வந்து அழகு பாக்குறாரு அவரு.
எதுக்கா? ஆஹ் அதுக்குத்தான் உனக்கு ஒரு ரூபாய் கூட கட்டிட்டு வரல.
அவருக்கு சொல்ல நன்றி.
ஆனா எனக்கு ஏழு லட்சம் எது கட்டினா தெரியுமா?
சரிங்க. அது இந்த கம்பெனி எடுத்து அப்புறம் எனக்கு அவங்க கட்சி பணத்தை காட்ட சொல்றேன் என்ன?
இந்த சொர்க்கத்தை காட்டு எதுக்கா? நீ இருக்கலாம், நீ இருக்கப்பட்டவன், நான் இல்லாதப்பட்ட அம்மா தேவடியா தொழில் செஞ்சாதான் நான் சோறு சொன்ன முடியும்.
ஏய்,
சரியா?
அப்ப நீ வந்து காரியம் கிடையாது நீ.
ஏய், நானும் என்னுடைய தளபதியாரும் நாட்டுக்குள்ள எதுக்கு நாட்டியாட வந்தேன் தெரியுமா?
அடிங்க அம்மா தேவடியா தேவடியா இல்ல நீ?
உன்னுடைய குடும்பம் கெடுக்கிறதுக்கு, உன்னுடைய குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு, உன் நாடு நகர உப்பு சட்டி உரத்தோட எழுதி வாங்குறதுக்கு தான் வந்தோம்.
அடிங்க அம்மா.
நீ ஒரு தேசம், உன்னுடைய தங்கை ஒரு தேசம், உன்னுடைய தம்பி ஒரு தேசம். கூட பிறந்த தங்கச்சி பாராமல் கூட பிறந்த தம்பின்னு பார்க்காத இந்த அம்மா சொர்க்கத்துக்காகோசம்,
அம்மா சொர்க்கம் என்ன மாதிரி சொர்க்கம் தெரியுமாடா? டேய்
அம்மா சொர்க்கத்துக்காகோசம் என்ன?
இதுக்கே ஒரு ஆசை வந்து பாரு ஆம்பளைங்க.
டேய் கதிரே, அம்மா பாவாடைய உதறி பாருற.
ஏய்,
பதிமூணு அம்மா பாவாடை உதறி பாரு, வீட்டுல எடுத்து போய் அது மாட்டு புளியாம்பழம் கொட்டுற மாதிரி கொட்டும்.
ஏய்
நான் உள்ள போயிடுவேன் இப்போ.
ஏய், ஆமா சரி, கதைக்கு வந்தல அண்ணா.
நான் பேசவே மாட்டேன், நான் போயிடுவேன் உள்ள.
ஏய், அப்ப நீ ஒருத்தி கிடையாது, பலா பாட்டுறியா நீ?
அம்மா எதுக்கு வந்தேன் தெரியுமா? நானா பலா பட்டை இருக்கு.
நீ
ஐயோ உள்ள போனா கூட சரி, பாவாடை கட்டி வேற பாவாடை மாத்து, பாவாடை கட்டி பாவாடை மாத்து. எத்தனை வாட்டி சொல்லுவாடா பாய் மனுஷனியா?
ஏய்,
நான் எத்தனையோ ஊர்ல நான் சொல்லிட்டேன். மேடை எதுக்கு போட்டுக்கிற? இது எவ்வளோங்க மேடை போட்டுக்கிறதுக்கு? எவ்வளவு மேடை இது?
பத்து ரூபாய் இருக்கும்.
நாலாயிரம் ரூபாய்.
ஆமா,
நான் தெருக்குத்து ஆடுறாங்க, கீழே இறங்கிட்டேன்.
தெருவுக்கு கிடையாது. பார்த்தா எட் எட்டி வச்சா எங்க விழுவோம்?
நான் மண்ட மலையா போடுவேன், நான் நொடுக்க போடுவேன்.
எட்டி வச்சா எங்க விழுவோம்?
நடுமை ஏய் எட்டு வச்சதும் கீழே ஓய்ந்தல்ல, ஓய்ந்தா இல்லையா?
ஏய், எட்டி வச்சா எங்க விழுவோம்? ஆமா, வந்து தூக்கு.
நான் கொடுத்தா எங்க பெருமாள் மாமாவை கீழே இறங்கி நான் அவரை சிலம்பசம் பண்ணேன்.
ரைட்டு,
ஒரே ஒரு செகண்ட் இல்ல, சேர்ல அடிச்சு உடச்சு மேலே ஏறினேன். இந்த மக்களுக்கு தான் தெரியும்.
வந்து தூக்குடியே, வந்து தூக்கின்னு போயாடியே, அடிக்கிற மேல தூக்கி போயிட்டியே.
தூக்கு. எதுக்கு தூக்கணும்னா உனக்கு எதுக்கு தூக்கணும்? எதுக்கு தூக்கணும்டா? நாடு நகரம் உப்பு சட்டி ஒருவோடு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டோம் உங்ககிட்ட. உங்ககிட்ட உன்னை தூக்கணும். உன் கை உன் மேல கைப்பட்டாவே எனக்கு தந்திரம் பிடிச்சுக்கண்டா.
ஐயோ ஐயோ அம்மா.
உன் மேல கைப்பட்டா சனையும் பிடிச்சிட்டு தாடோ.
ஏய், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். பழக்கமா
மவனமே குழப்பமா, வாழ்க்கையே நெருக்கமா, வாழ்க்கையே நெருக்கமா.
ஏழை மனதை
ஏழு மனதை மளிகையாக்கி இரவு பகல் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி காலம் முழுதும் இறைவனை கழித்து கலைகள் மாற்றும் நிம்மதி தேடி உனக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்தா நிம்மதி நாடு பழக்கமா.
ஆடெல்லாம் கைட்டு கைட்டு. யார் விட்டு ஆடு இதெல்லாம்?
இந்த ஆடுகளை கட்டி
யார்? அம்மா வீட்டு சொத்து. யார் வீட்டு சொத்து? அம்மா வீட்டு சொத்து.
அடியில் கண்ட சொத்து.
நீ போடலாமா?
மாடு தூக்கி பாரு, தூக்கி பாரு.
உனக்கு தகுதி இருக்குதா? இதுக்கப்புறம் சொல்லு. நாடு நகரம் உப்பு சட்டி உரவோட எழுதி குத்துட்ட.
அடியில் கண்ட சொத்து.
தகுதியா கிடையாது உனக்கு இந்த ஆடெல்லாம். ஆடெல்லாம் அணியறதுக்கு தகுதியா கிடையாது.
மொத்தமா கைட்டு
ஏம்மா ஏம்மா
அவங்க எல்லாம் அடிக்கும் போது நூறு அடி கூட அடியா.
அவரு அவர் பேசுற அவரு
ஏமா எனக்கு அடிக்காதம்மா, எனக்கு சுகர் பேசட்டுமா, எனக்கு வள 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 வளன்னு வந்துட்டுமா, வள வளன்னு வந்துட்டு.
ஏம்மா
அதுக்கு என்னத்துக்கு ஆடுறதுக்கு வர?
அவர் அவர் பேசுறா.
ம்
ஓட்ட பத்துக்கு தானே சுகர் மாத்திரை போட்டுருங்க, போட்டு பத்துக்கு தானே.
ஆடு போட்டுக்கிறீங்களா?
ஆஹ்
எம்ஆர் மாமி சார் நீங்க பேசுங்க.
உடையட்டுமே இன்னொரு காலுக்கு எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி சொன்னாலும் பீடி பிடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, ஒன்னா சரக்கு குடிக்கிறது.
மேல எங்க கைட்டு இருக்காத ஐயா உழ போறா கீழே.
ஆஹ் உனக்கு கண்ணுல தண்ணி வருதா?
ஏம்பா வைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வருத்தம் நானு.
என்னத்தா திருத்தினா கூட
ஆ
வராரு ராஜா வராரு, ராஜா ராஜா வர ஆப்பு.
என்னத்துக்கு எதுக்கு வச்ச ஆப்பு? எந்த ஆப்பு வச்சாலும் அம்மால ஆட்ட முடியாது, அசக்க முடியாது.
சொத்து
ஏமா ஏமா மகாராணியா, அது வைக்கிறவங்களாம் தெரியும் அதனுடைய கஷ்டம் நானு.
அடியில ஓ
ஆமா,
அவன் போய் மானாரே பிடிச்சிட்டு வந்தான், என்ன அதுக்கு வருது?
என்னங்க நான் போன் பண்ணல, நான் வேதனைப்பட்டு உன்னை எவன் ஆத்திரம் கேட்டு சொன்னான்?
ஆ
நான் உள்ள கட்டிட்டு வந்த சுகர் பேசிட்டு என்ன அடிக்காத என்ன உன்னை கேட்டு
எதுக்கு எதுக்கு துப்ப முடியாது.
இதுக்கப்புறம் கேட்டியா கேட்டியா? வந்தவாசிக்கு நாலு மணிக்கெல்லாம் வருவியா? இந்த ஊரை வரத்துக்கு எட்டு மணிக்கு வந்தவாசி வரணும். உன்னை யார் நாலு மணிக்கு வர சொன்னாங்க? நாலு மணிக்கு யார் வர சொன்னாங்க?
அது உங்க அம்மால நீ செய்யல, வீட்டுல இருந்து ஏறுற, நான் செஞ்சிருந்து வரணும்.
ஆ என் செஞ்சுல இருந்து வந்தேன் நான் நேரம் அந்த ஊரு உள்ள பஸ்
எப்படியா இருக்கு?
சத்தியமா எனக்கு எட்டு ஒரு புல்லு வாங்கி கொடுத்துருவோம் நானு. ஏய் ஏய் அவுத்துட்டேன்.
எதுக்கா எதுக்கா
டேய் இருடா, தோட்டத்துக்கு முன்னே தோட்டத்துக்கு முன்னே ஏன்டா ஓடுற?
கச கச கச.
சத்தியமா நீ அவருக்கு புல்லு வாங்கி கொடுத்துருவோம் நானு.
எப்படி பிடிப்ப? நான் நொடுக்க போடுவேன். யாருன்னு சொன்னா நான் என்ன பத்தி தெரியும். பச்சை தேவடியா நானு, மோசமான தேவடியா.
ஏன் கருப்பு தேவடியா இல்லையா?
ஏய் அதுல தெரியும் காஞ்சி
ஏய் வெயில் தான் காயத காய வைக்கணும் அம்மாவை.
ஏய் காவலாளி காவல்காரா வாடா.
ஏய் இது வாங்கடா வாங்கு.
ஏண்டா காட்டுற காட்டுற டேய்.
அது கார்த்திக் போ, அந்த கந்தல் வாங்க.
நான் கேக்குறேன், எல்லாம் துட்டு ஆயிரம் பத்திரம் வாங்கி வரீங்க. எனக்கு நான் ஓனர் ஐயாயிரம் கொடுக்குறாரா? ஐயாயிரமா கொடுக்குறாரு.
ஐயோ
ஏய் வாங்கடா டேய் துணி வாங்கடா.
துணி வாங்கடா, துணி
வாங்கலாம். இப்ப மாய பிடிச்சி சார் உள்ள இருந்து இப்ப இஷ்டம் வருவேன் நானு.
சரி விடு, ஏ விடு, நான் பாத்துக்கிறேன்.
இப்ப இஷ்டம் வருவேன்.
எங்க மாமா பாத்துக்கிறேன்.
வா வா வா, அடிக்க மாட்டேன். வா வாங்க. பச்சை தேவடா நான் சொல்றேன் திருப்பி திருப்பி. உள்ள எவனுக்கு போக சொல்றாங்க? எதுக்குடா போறீங்க?
இரு வசந்த
எப்படா வா எப்படா வா
டேய் நீ என்ன சொல்லாத வந்துடுறானுங்க.
வசந்த வீடியோல போட்டேன், வீடியோல போடுறேன்.
நல்லா பப்புனு வேஷம் ஆடணும் நானு.
ஏய் வீடியோல போடு. டேய் ஏண்டா டேய்
என்னத்துக்குப்பா ஆயிரம் ரூபாய்
எப்படா வாயில தேவடியாலா கூட
துட்டு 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 துட்டுடா துட்டு.
தேவடியாலா கூட எப்படா வாயிர?
ஏண்டா டேய்
ஏய் இன்னைக்கு நான் சத்தியமா சொல்றேன், கம்பெனி விட்டு முதல்ல உனக்கு குடிகாரன் ஆகிறா, குடிகாரன் ஆகிறா நானு.
யாரா? டேய் நீ சொன்னா கூட
முண்டாடி தாலி வச்சு கூட குடிக்கண்டா நீ.
எதுக்கா?
ஆகல சூடுகாரன் என்னதான் திட்டிக்கிற நீ?
யாரு? அம்மாளாண்ட இருக்கிற வரைக்கும் அந்த நடக்கவே நடக்காது.
ஆகுறியா?
மாமா குடிப்பு நீங்க
குடிக்க மாட்டேன். ஏய்
யாரா?
கும்மால் அடிப்ப.
போடா,
ஏய் பிளாக்ல நிக்குது வா.
ஏய் குடிப்ப குடிப்பியா?
ஏய் அஞ்சு கட்டு பிரியாணி பிளாக்ல நிக்குது வா.
கும்மால் அடிப்பியா?
அடிக்க மாட்டேன்.
அவனுக்கு ஆப்பு அடிப்பேன் நான் கும்மால் அடிச்சுனா.
அம்மா சத்தியமான சொல்லு.
ஏண்டா நைட்டு ஃபுல்லா சொர்க்கத்தை காமிச்சா கட்சியில எல்லாத்தையும் உருகில எடுத்து போயிட்டு எதுவுமே எங்கடா போடுற சொல்றேன்.
ஏய் ஆ வாடா எத்துன்னு போய் எங்க வைப்ப? வாடா எத்துன்னு வாடா. அது கூட வர மாட்டேங்கிற டைஸ் கேட்டது என்னடா உங்களுக்குலாம்?
ஏய் சொர்க்கத்தை காமிச்சா
சுரேஷ் சத்தியமான சொல்லு.
ஏய் ஏய் இங்க வா இங்க வா
எது மேல சத்தியம்? குடிக்க மாட்டேன், சத்தியமான சொல்லு.
இங்க வா இங்க வா. இது என்ன இது பாரு, சூத்து இன்னும் ரெண்டு பைத்து போட முடியா?
மேல வா, மேல வாடா.
எங்க இருந்து போய்க்கிட்ட?
ஏண்டா எங்களுக்கு தான் பட்ட பட்டா வயிற்றுலாம் உயுது.
கேட்டா எங்க இருக்குது?
நாங்க சொல்ல எங்க இருக்குது? உன்னை ஒரு அஞ்சு நிமிஷத்துல பாரு எங்க இருக்குதுன்னு தெரியும். அதான் தூக்குடா தூக்கு.
நல்லா பிறகு
என்னத்துக்கா கீ உயி அம்மா காலைல உயி விட்டுறேன்.
ஆஹா தூக்குறாடா தூக்குறா.
எதுக்கா தூக்கா தோடப்ப கட்ட. ஏய் அம்மாள் இதெல்லாம் எங்க வைக்கிறது தெரியுமா?
எங்க வைக்கணும்?
அம்மாள் கீழாறையில வைக்கணும்.
கீ அறையில. இது இது எங்க கேட்டு தரகரி கீ அறையில வைக்க சொன்னா கீ குஞ்சு பார்த்தேன்.
இது எங்க வைக்கணும்?
அதுல எப்படி அறையில வைக்கிறதுல?
அதை வைக்கிறது வைக்கிற இது எத்து போய் பத்திரமா என் தலைமையில தான் வையா.
ஆ சரி, இது எங்க வைக்கணும்?
எல்லா சுவும் எந்தெந்த இடத்துல பீல எல்லாம் மேய்ச்சி போனாங்களோ, எந்தெந்த மேய்ச்சி போனானுங்களோ, என் தலையில வைக்கிறதுக்கு தலையை வைத்து எனக்கு ஓனரே.
அதான் சாய் குண்டா.
இது தகுமா? இது தகுமான்ற ஏதாவது தலைவலை வச்சு இந்த பாரு,
ஆ சாவி பாஸ்வேர்ட் நம்பர் சொல்றேன்.
ஆ சொல்லு.
நாளைக்கு என்ன பண்ணணும்? உண்மையாவே பீழ துட்டம் கூட என் தள்ளி வைப்பானுங்க. என்னுடைய தளபதியை அசிங்கப்படுத்துனாங்க. இந்த நாட்டையே கலக்கிறதுக்கு என்னுடைய ஆசை காதலனை சந்திக்க வேண்டும். அத்தா
கொள்ளை அழகுக்கு சொந்தக்காரியே, கோபித்துக் கொள்ளாதே.
ஆ
இதோ உன் அத்தான் வந்து விட்டான் உன் காதல்ல.
அப்படியா?
ஏ கூட்டி கொடுத்த பாடு. என்னாச்சுக்கு வந்து நிக்கிறான் பாரு, கூட்டி கொடுத்த பாடு. உன்னால் தான் வந்துட்டேன்
காதலி,
ஆ
குடும்பத்துல. கொஞ்சமா
வத்தல் வடத்தல் வத்தல் போட்டு பழச்சி
கொஞ்சமா
சொல்லுங்க.
அந்த ராஜசபையிலே அரண்மனையிலே அந்த இளவரசன் இளவரசி என்னை கேட்டான கேள்வி, நான் கூறியபடி அவன் குடும்பத்தை வேரோடு அழுத்தி விட்டாயா?
ஆ என்னங்க, நான் தான் உங்க கிட்ட சொல்லிட்டு பண்ணேன். ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால் சாவதும் பெண்ணால் சகலமே என்னால் சொல்லிட்டு போனேன்.
அழிவதும் பெண்ணால் பெண்ணால்
ஒரு பெண் நினைச்சால் இதே வேளையில் வீணையும் மீட்க முடியும், இதே வேளையில் விஷத்தையும் கலக்க முடியும்னு சொன்னேன்.
ஜனங்களை அப்படியே கவர் பண்ண சொல்கிறார்.
என்னங்க அம்மா கால் அது உள்ள வச்ச அவங்க குடும்பத்தையே தனி தனியா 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 வேரோடு அழிச்சிட்டேன். என்ன
என்னை அவமானப்படுத்தியவன் ஒழிந்து விட்டான்.
ஒழுந்து விட்டா நாடு நகரம் உப்பு சட்டி ஒருவோடு அம்மா பேருக்கு எழுதி வாங்கிட்டேன்.
ஆமா, வாங்கி விட்டாயா?
அந்த நாட்டுக்குள்ள அந்த நாட்டுல எவனுமே கிடையாது, எல்லாரையும் நாட்டை விட்டு தெரித்திட்டேன்.
இந்த பாரு
இந்த விஜயவரி நாட்டு மக்கள் ஆடவர பொத்தம் நம்மளுக்கே சொந்தம் அல்லவா?
பத்தல சுரேஷ
ஆஹ்
யார் பேருக்கு ஏற்றி விட்டேன்?
யார் பேருக்கா? என்னங்க நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டேன். என்னத்தான் இருந்தாலும் உன் பேர்ல எழுதணும்னா அம்மா நாளை எங்க இருக்குது பாரு.
அதோ இருக்கு அம்மன் ஆலயம்.
அப்படியா? இங்க கூட இருக்கும், அங்க கூட இருக்கும். சரி, அம்மன் எதிர்க்க
அப்படியே லாக்கு.
கருமாரி அம்மா வா.
கருமாரி அம்மா தாயே.
அம்மா கருமாரி அம்மா தாயே, இந்த விஜயபுரி நாடு ஒப்பு சட்டி வரவெல்லாம் என் பேருக்கு எழுதி கொடு அம்மா தாயே.
ம் லாக்கு லாக்கு. கத்தி கத்தி
கருமாரி அம்மா,
கடும்பாடி
கரும்பாடி அம்மா, கரும்பாடியா?
கடும்பாடி
கரும்பாடி அம்மா.
அம்மா நைட்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். மணி ஒரு மணிக்கு பவுடர் போட்டு வெளியே வந்தான். என்னது ஒரு மணிக்கு பவுடர் போட்டு வெளியே வந்துட்டு மணி என்ன ஆகுதாண்ணா?
அத்தால
டைம் என்ன ஆகுது பாரு.
ஆறரை
ஆறரையா? ஆறரை மணிக்கு வந்து இந்த அம்மா எப்படிலாம் கஷ்டப்பட்டேன் இந்த பூமியில.
இன்னும் போ வாங்க.
முந்தான் எப்படிலாம் போட்டேன். சரிடா.
ஆ ஐயோ, கொன்று விட்டாயடி என்னை, வென்று விட்டாயடி நீ. பெண்ணினத்திற்கு பெருந்தக்க யாவுலக என்பார்கள் பெரியவர்கள். பெண்ணினத்துக்கே நீ ஒரு அவமான சின்னமடி.
போறேன்.
பெண்ணா நீ, பேய் பிசாசு வஞ்சகி நஞ்சகி துரோகி பாதகி காதகி நம்பியோரை நாட்டாது தள்ளுவிட நாசக்காரி மோசக்காரி. காலமெல்லாம் உன் மடி மீது தலை வைத்து மய கிடந்தேன். நீயே சொர்க்கம், அவள் தந்த சொர்க்கம், நீயே உலகம் என்று என்னை வேரோடு சாய்ந்தது எப்படி அடி உனக்கு மனம் வந்தது? நான் நினைத்தால் நினைத்து இருந்தால் ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் பெண்களை என் அந்தப்புற நாயகளாக்கி அன்றாடம் ஆனந்தம் கூத்தடிப்பேன்.
ஏடா வா. இதுனா ஏதுடா பாபா டோக்கன் போடுப்பா.
கட்டுடல் பருவ சிட்டைகளோடு
பாபா பாபா லைன்ல வாங்கப்பா.
யார் சொன்னதா?
கட்டுடல் பருவ சிட்டைகளோடு பள்ளி அழலை இன்ப பாடலை படுத்திருப்பேன்.
போ உள்ள.
அதையெல்லாம் விட்டு விட்டு உன் பாதை மாறாமல் நீயே கதி என சரணாக என்ன என்னை வேரோடு கொள்வதற்கு எப்படி அடி மனம் வந்தது உனக்கு?
ஆமா
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து நல்லவள் போல் நடித்து விட்டாயடி. அதையும் நான் நம்பி விட்டேனடி. நம்பினோர் கெடுவதில் என்று சொல்வார்கள். நான் கெட்டு விட்டேனடி உன்னாலே. டேய், காதலி கோசம் தன் தாஜ்மஹாலை கட்டினான் ஷாஜகான்.
இதுல போகணும்.
வாணிஸ்ரீ கோசம் வசந்த மாலையை கட்டினார் சிவாஜி கணேசன். அந்த வரிசையிலே உனக்காக என் காதலி கச்சிலைக்காக என் இதய பரிசாக பளிங்கு மா பண்டமளவா கட்ட இருந்தேன். அதற்கு முன்னாடி நீ எனக்கு சமாதி கட்டி விட்டுவிடு. சரித்திரத்துக்கு சமாதி கட்டுவலே சரித்திரம் உன்னை போற்றாதடி, காரி துப்பமடி. என்னை கொன்று விட்டால் உன் எண்ணம் உன் இயல் உன் ஆனந்தம் எல்லாம் ஈரேறி விடுமா? ஈர் ஏறாது, ஒரு காலமும் ஈர் ஏறாது. ஏன் தெரியுமா? சிறுக சிறுக உன்னை சவரிக்க போகிறேன். எப்படி தெரியுமா? பாவியாகிய நான் ஆவியாக வந்து உன்னை சிறுக சிறுக உன்னை சாவடிக்க போகிறேன். ஒரு நொடி கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. என்னை கொன்று விட்டது மூலம் நீ வென்று விட்டதை நினைக்காதே. வென்றது நான் தானே. ஏன் தெரியுமா? நான் நிம்மதியாக போகிறேன், நீ நிர்கதியாக போகிறாய். கத்தி எடுத்தவனுக்கு அதே கத்தி என்பார்கள் பெரியவர்கள். அந்த தாண்டி உனக்கு ஏ கச்சலை கச்சலை
போலாங்க. ம்
என்னங்க சொல்லுங்க.
வா வா. உன்னை தலைமேல் வைத்து தூக்கி கொண்டானடி. அதுவே என் தலைக்கு பாரமாக வந்து விட்டதடி.
அப்படியா?
உன்னை உயிராக நினைத்தேனடி, என் உயிரே நீ எடுத்து விட்டாயடி. பலவேறு வாழ்க்கையில இன்பம் கண்டவளே, இனி உன் வாழ்க்கையில இன்பம் கிடையாதடி. இன்றுமே உனக்கு எதிர்காலம் தரடி. அத்தன்னும் தூய வெள்ளத்திலே நீ சிக்கி சின்ன வண்ணமாக போகிறாய். அந்த தூய வெள்ளத்திலே சிக்கி சின்ன வண்ணம் போகிறாய், அவதிப்பட போகிறாய், அல்லல் பட போகிறாய்.
போய் சேரனா கவிதை சொல்லி கிடக்குறான் பாரு.
என் கதை முடியும் கடைசி நேரத்திலே பல பேர் வாழ்க்கையில இன்பம் கண்டவளே, என்னை போல் பாதிக்கப்பட்டவளா நீ படும் துயரங்கள் இன்பங்கள் நான் விடும் சாபமே உனக்கு காரணம். ஏய் கச்சலை கச்சலை,
பேசுங்க.
சரி விட.
ஏய்.
ஏய்.